Hi friends, உங்களை வேண்டான்னு உங்களை விட்டு விலகி போனவங்க வந்தால் அவங்கள என்ன பண்ணுறது அப்படின்ற மனக்குழப்பத்தில் வந்து நீங்கள் இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கு தேவையான வீடியோ தான் இது. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டு நம்மளை விட்டு விலகி போனவங்க அன்னைக்கு ரீசனே இல்லாமல் நம்மளை விட்டு விலகி போயிட்டு அதுக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிருப்பாங்க. திரும்ப இப்போ உங்களை வந்து தேடி வராங்க அப்படின்னா அவங்கள திரும்பி பார்க்காத அளவுக்கு கண்டிப்பாக வந்து உங்ககிட்ட ஒரு திமிர் இருக்கணும். அதே மாதிரி வேஷம் போட தெரிஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரோசம் அப்படின்றது இருக்காது. ஆனால் அவங்களுக்கு நிறைய ரிலேஷன்ஷிப் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க லைஃப்பில். பட் உங்களை மாதிரி வேஷம் போட தெரியாதவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரோசம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் உறவுகள் அப்படின்றது இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். உங்களை ஏற்றுக்காத இடத்துல நீங்கள் ஃபைட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தான். அன்புன்றது பார்த்தீங்கன்னா உணர்வுகளில் தான் வந்து கலந்துருக்கு. அதை வந்து அவங்களே வந்து உணரணும். நம்ம வந்து என்றைக்குமே வந்து உணர வைக்க ட்ரை பண்ணக்கூடாது. இவங்களையா நம்ம வந்து லைஃப்பில் இழந்தோம் அப்படின்னு வந்து ஒருத்தங்க யோசிக்கிற அளவுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வாழணும். அந்த டைமில் இறக்கமே இல்லாமல் நம்மளை விட்டுட்டு போனாங்கல்ல, அப்படிப்பட்ட மனங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கு நூறாக நொறுங்கும், சரிங்களா? அப்படி நொறுங்கி போகட்டுமே, அவங்களும் வந்து கஷ்டப்படட்டுமே, நம்ம பட்ட கஷ்டத்தை அவங்களுமே வந்து திருப்பி படட்டுமே, தப்பில்லையே. தன் வினை தன்னை சுடும் அப்படின்றது கூட ஒரு வகையில் வந்து உண்மைதான். அது உங்களுக்கு புரிய வைக்கட்டும். எப்போவுமே உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயம் வந்து இல்லையே நினச்சி கவலைப்படாதீங்க. அது வந்து இல்லாமல் இருக்கிற வலியை விட நம்மக்கிட்ட இருந்து அதை இழந்துட்டோம் அப்படின்னா அதோட வலி வந்து என்றைக்குமே வந்து பெருசாக இருக்கும். அதை தாங்குகிற சக்தி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம மனசுக்கு வந்து கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பாசன்றது பணம் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். அதே மாதிரி சொத்து பற்றி இருக்கிற வரைக்கும் தான் வந்து சொந்த பந்தம் கூட, பதவி இருக்கிற வரைக்கும் தான் பந்தமும் கூட. உண்மையான பாசத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து மதிப்பே கிடையாது. உறவுக்கு மட்டுமே வந்து மரியாதை கொடுத்து சொத்து பத்தெல்லாம் பார்க்காம சொந்தத்துக்கு மரியாதை கொடுத்த காலம்லாம் வந்து மாறிட்டு, ஒரு இடத்துல உங்களுக்கு நிறைய வந்து பாசத்தை காட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் உங்களை அவாய்ட் பண்ணி தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து உண்மை. இதுக்கும் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து உங்களோட லைஃப்பில் ரெடியாகவே இருக்கணும். பாசம்ன்ற ஒரு வலைக்குள்ளே போயிட்டாலே அது எப்போ வந்து விழும்னே தெரியாது. அதே மாதிரி ஒருத்தரை வந்து நீங்கள் ரொம்ப நேசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டா அவங்கள மன்னிக்கிற அளவுக்கு நீங்கள் நல்லவங்களா இருங்க, அதுவே வந்து உங்களோட லைஃப்க்கு போதும். அதை விட்டுட்டு திரும்ப திரும்ப அவங்களே வந்து நம்பி முட்டாளாக மட்டும் இருக்காதீங்க. நம்மளோட லைஃப்பில் ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் வந்து வரும் பார்த்தீங்களா, அப்போ நம்ம ஃபேஸ் பண்ணும்போது தான் வந்து உனக்கு நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொன்ன கேட்டகிரியில் உள்ளவங்க யார் யார் வந்து அந்த இடத்துலேருந்து காலி பண்ணிட்டு போகிறாங்க, யார் வந்து உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு குழியை தோண்டுறாங்க, யார் உங்கள் கூட வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கிறாங்க அப்படின்றத வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. அந்த டயத்தில் உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஒரு டைம் வந்து ஏமாந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கணுன்னா யாரையுமே வந்து நம்பக்கூடாதுன்னு இல்லை, யார் யாரை உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் நம்பக்கூடாது அப்படின்றத கரெக்டாக வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா காரணத்தை தேடி தேடி உட்காந்து பேசியிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து பேச வேண்டியது இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து நம்ம மௌனமாகவே வந்து இருந்திருப்போம் பல டயத்தில். அப்படி நடந்திருக்கிறீங்கன்னா அதுக்கு இடப்பட்ட டயத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து கண்டிப்பாக ஒரு பிரிவு இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து லைஃப்பில் வலிகளை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகிரியை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலுமே வந்து கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு நம்ம அவங்களோட லைஃப்பில் தேவைப்பட மாட்டோம் எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும். ஆனால் அவங்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் செய்கிற உதவி மட்டும் அவங்களுக்கு வந்து தேவைப்படும். இப்படியாப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் கூட வந்து உங்களோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க உங்களோட லைஃப்பில். என்றைக்குமே வந்து நம்மளை வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டு போனவங்க பார்த்திங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் திருந்திலாம் வந்து வரமாட்டாங்க. அவங்களான தேவை வந்து ஏதாச்சும் ஒன்று நம்மக்கிட்ட இருக்கும், அதுக்காக தான் வந்து திருப்பி வருவாங்க. ஆனால் அவங்கள வந்து நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களோட விருப்பம்தான். ஆனால் பழையபடி அவங்கள முழுசாக நம்பாதீங்க. இது என்னோட சின்ன அட்வைஸ். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இம்மிடியட்டாக ரீச் ஆகும். Thank you. Hi friends, உங்களை வேண்டான்னு உங்களை விட்டு விலகி போனவங்க வந்தால் அவங்கள.